உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக அது தீர்ந்தே போயிடும். கடன், நோய், சொத்து, பில்லி, சூனியம், பேய்னு எல்லா பிரச்சனையும் இந்த கோயிலுக்கு போனால் பறந்தே போகுதுன்னு மக்கள் சொல்கிறாங்க.
ரெண்டு பிரம்மாண்டமான ஆலமரங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு தேங்காய் தான் கட்டியிருக்காங்க. உள்ளே போக முடியல. இருந்து மேலே வரையும் வெறும் செவப்பா இருக்கு.
எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அவ்வளோ பிரச்சனைக்கு இங்கே மந்திரம் கிடைக்கும்.
இவங்க தாங்க நம்ம தேடி வந்த காட்டேரி அம்மன். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள நிறைய பக்தர்களுக்கு வேண்டியதை கொடுக்குற காட்டேரி அம்மன்.
உடம்பு சரியில்லைன்னா அதுவும் நல்லாவுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வேலை ஓணுன்னா அதுக்கும் நல்லாவுதுன்னு சொல்கிறாங்க.
ஃபீலிங்கோட குறையோட வந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிஷ்டி எல்லாம் போக்குறாங்க. இப்படி செஞ்சு அவங்க தலையை சுற்றி மந்திரம் பண்ணி பூஜிச்சு அந்த லெமனை தூக்கி போடுறாங்க. அதை வந்து நம்ம காலால் மிதிச்சிட்டு போனால் கண்டிஷ்டிலாம் போயிடும்னு சொல்கிறாங்க.
நம்ம வேண்டுதலை வேண்டிட்டு இந்த இடத்துல பூட்டை பூட்டி அந்த சாவியை தூக்கி போட்டு போனால் அது கண்டிப்பாக நடக்குதான்.
பெரிய வேப்ப மரம் இருக்கு. அதுல பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு எது வேண்டணுமோ அதை லெட்டரா எழுதி இங்க மாட்டிருக்காங்க இந்த வேப்ப மரத்துல.
பிரச்சனையை சொன்னால் நம்ம பிரச்சனைக்கான மந்திரம் நம்ம எத்தனை சுற்று சுற்றணும்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு டோக்கனே அங்கே இருக்குது.
வீடு கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, வீடு கட்டவே முடியல உங்க கையில், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு மந்திரம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு மந்திரம் ஓம் தம் தரண்யே நமஹ 24 சுத்து
ஓகே. ஓ எத்தனை வேண்டுதலோ அதுக்கேற்ற மாதிரி சுத்தி வராங்க. இங்க நிக்கவே முடியல, அவ்வளோ மக்கள் சுத்திட்டு இருக்காங்க.
தொடர்ந்து 9 வாரம் வந்து இது போல செய்யணுமா? அப்படி தொடர்ந்து வேண்டிட்டு போனால் அது கண்டிப்பாக நடந்தே தீருதுங்கிறது மக்களோட நம்பிக்கை.
போல் அங்கே போனால் நல்லா ஆகுதுன்ட்டு அதுக்கே அப்படியே வந்து உடம்பு நல்லா இருக்கணும்,
அது நடந்திருக்குங்களா?
பரவாயில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே பயங்கரமான விசித்திரமான பூஜைகள் நடக்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் பெங்களூரு பக்கத்துல ஒஸ்கோட்டைங்கிற ஊர்ல கம்பளிபுராங்கிற ஊர்ல தான் இந்த கோயில் இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரிய ஆலமரம், அதுல பேர் நிறைய பேர் வேண்டிக்கிட்டு உங்களுக்கு தேங்காய் கட்டுறாங்க பாருங்க. எல்லாம் வேண்டுதல் வச்சு சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம அடுத்த டீட்டெயிலா பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம பின்னாடி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய காளியம்மன் சிலை இருக்கு. இங்க எதிரில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பூட்டு போட்டு வேண்டுதல் வச்சிருக்காங்க. இங்க தேங்காய் கட்டுறாங்க, பூட்டு போடுறாங்க, லெட்டர் எழுதி அம்மன் கிட்ட வேண்டுறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, எலுமிச்சை பழம் நசுக்குறாங்க. பயங்கரமான பூஜைகள் நடக்குது. கோழி ஆடு எல்லாமே பலியிடுறாங்க. இந்த சக்தி வாய்ந்த கோயிலை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க போலாம்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா எங்கே இருந்தாலும் பெங்களூர் வந்துருங்க, அங்கேருந்து ஒஸ்கோட்டை வந்துருங்க. ஒஸ்கோட்டையிலேருந்து இந்த கம்பளிபுரா காட்டேரியம்மன் கோயிலுக்கு அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. பெரிய பார்க்கிங் வசதியும் இருக்குது. காரு, ஆட்டோ, பஸ்ஸுன்னு எல்லாமே நிறுத்திக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரையும் 15 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு பஸ் இருக்கா. நாங்கள் போன அன்னைக்கு எல்லா பஸ்ஸுமே கூட்ட கூட்டமாக மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸாக இப்போ கர்நாடகாவில் இந்த கோயில் போயிட்டு இருக்கு. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். பார்க்கிங்லேருந்து கோயில் என்ட்ரன்ஸ் வர வரையுமே நிறைய கடைகள் இருக்கு. பூஜை, விளையாட்டு, சாப்பாடுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கடைகளும் அங்க இருக்கு.
ஃபுல்லாக இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பு அது போலாம் வித்துட்டு இருக்காங்க. இங்கே பிரசாதம் இந்த தேங்காய், வாழைப்பழம், இந்த பூஜை ஐட்டம்லாம் இங்கே விற்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு அந்த ஆலமரம். இங்கே என்னது? வந்து கால்லாம் கழுவுனா கழுவிக்கலாம். விநாயகர் ஆலயம்.
கோயிலுக்கு வர எல்லா மக்களும் ஒரு இடத்துல போய் கை கால் கழுவிக்கிறாங்க. அதன் பிறகு அதற்கு எதிரிலே உள்ள விநாயகரை வணங்கிட்டு தான் காட்டேரி அம்மனை தரிசனம் பண்ண கோயிலுக்கு உள்ளே போறாங்க. நம்ம தொடர்ந்து உள்ள போலாங்க. கூட்டம்லாம் அதிகமாக வரும்னு சொல்லி அங்கங்க தடுப்புகள்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. மக்கள் காத்திருக்கவும் செட்டும் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு. நம்ம உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது இந்த ஆலமரத்தை சுத்தி கட்டியிருக்க அந்த தேங்காய் தான். சிவப்பு துணியில எவ்வளவு தேங்காய் கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் சுத்திட்டு தான் இருக்காங்க. அடுத்து இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான தெய்வம்னா அங்க உள்ள மிகப்பெரிய காளி சிலை தான். இந்த காளி சிலைக்கு எதிர்லயும் உங்களுக்கு பயங்கரமான பூஜைகள்லாம் நடைபெறுது. அதை போய் பார்க்கலாம். இந்த காளி சிலை 30 அடிக்கு மேல உயரம் கொண்டது. மொத்தம் 18 கைகளோட சிம்ம வாகனத்துல காட்சி தராங்க. காளிக்கு எதிரில் நிறைய பேர் பூட்டு போடுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. நம்ம வேண்டுதலை வேண்டிட்டு இந்த இடத்துல பூட்டை பூட்டி அந்த சாவியை தூக்கி போட்டு போனா அது கண்டிப்பா நடக்குதான். நிறைய பேர் தங்களோட வேண்டுதலை எழுதியும் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல எவ்வளவு பூட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க.
இதுதான் அந்த லெமன் வழிபாடு. நான் சொன்னேன்ல, கண்டிஷ்டியெல்லாம் போக்குறாங்க. இப்படி செஞ்சு அவங்க தலையை சுற்றி மந்திரம் பண்ணி பூஜிச்சு அந்த லெமனை தூக்கி போடுறாங்க. அதை வந்து நம்ம காலால் மிதிச்சிட்டு போனால் கண்டிஷ்டிலாம் போயிடும்னு சொல்கிறாங்க. இப்போ மந்திரிச்சிட்டாங்க, அதை நசுக்கிறாங்க பாருங்கள். அதே போல் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள், சின்னவங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு. முக்கியமாக அந்த கண்டிஷ்டியை தான் கழிக்கிறாங்களாம். லெமனை நசுக்கிறாங்க. அந்த தேங்காய் வேண்டுதல் பண்ண பக்தர்கள் எல்லாருமே அவங்க வேண்டுதலுக்கு ஏற்றவாறு 9 சுத்து அது போல் சுற்றுகள் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. தேங்காவோட வேண்டிக்கிட்டு அவங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி எவ்வளோ பக்தர்கள் வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் வேண்டிட்டு அவ்வளோ பயபக்தியாக அங்கே வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ தேங்காய் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்க.
காட்டேரி அம்மனை பார்க்க எல்லா பக்தர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் இலவச தரிசனம், 150 ரூபா தரிசனம், 300 ரூபாய் தரிசனம், 500 ரூபாய்க்கு VIP தரிசனம் இருக்கு.
நம்ம கியூலேருந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டேரி அம்மன் டெம்பிளுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். அம்மன் சன்னதிக்கு முன்னாடி நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. அதில் பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு எது வேண்டணுமோ அதை லெட்டராக எழுதி இங்கே மாட்டிருக்காங்க. இந்த வேப்ப மரத்தில் உடம்பு சரியாகணும், கல்யாணம் ஆகணும், கடன் பிரச்சனை, கடன் வாங்கினவங்க திருப்பி பணம் வரணும், மருந்து, பூட்டு, வளையல் எல்லாமே என்னென்னோ போட்டிருக்காங்க. குழந்தை ஃபோட்டோ, குழந்தை பொம்மைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்காண்டி உடம்பு சீக்கிரம் சரியாகணும்னு சொல்லிட்டு தான் வேண்டிட்டு போயிருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் நிறையவே பார்க்கலாம். ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. அடுத்து போய் நம்ம அம்மனை தான் போய் பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கர்நாடகாவிலே இப்போ இந்த காட்டேரி அம்மனை பற்றி தான் நிறைய பேச்சு போயிட்டு இருக்கு. அவ்வளோ பயங்கரமான அம்மன் சொல்லிட்டு அவங்கள போய் நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம 300 ரூபாய் 150 ரூபா கியூவில் வரும்போதே அங்கேயே நம்ம தேங்காயும் வாங்கிக்கலாம். நம்ம தேங்காவை வாங்கிக்கிட்டு அப்படியே அம்மன் கிட்ட போய் மனம் உருங்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கணும். நம்ம அம்மன் கிட்ட வேண்டிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு கவுண்டருக்கு போகணும். அந்த இடத்துல நம்மளுடைய பிரச்சனையை சொன்னால் அவங்க எத்தனை சுத்து சுத்துன்னு சொல்லுவாங்க.
ನೀವು ಕಾಯಿ ತಗೊಂಡು ದರ್ಶನ ಮಾಡಬೇಕು ಫಸ್ಟು.
ஓகே ஓகே,
ದರ್ಶನ ಮಾಡಿಕೊಂಡು ಔಟ್ಸೈಡ್ ಹೋದ್ಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಮಂತ್ರ ಚೀಟಿ ಅಂತ ಒಂದು ಕೌಂಟ್ರ್ ಇರುತ್ತೆ. ಆ ಕೌಂಟ್ರಲ್ಲಿ ಅವ್ರ ಸಮಸ್ಯೆ ಏನು ಅಂತ ಹೇಳಬೇಕು. ಆ ಸಮಸ್ಯೆ ಏನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಾವು ಒಂದು ಮಂತ್ರ ಚೀಟಿ ಕೊಡ್ತೀವಿ. ಆ ಮಂತ್ರ ಚೀಟಿ ಕೊಟ್ಟು ಮರಕ್ಕೆ ಇಷ್ಟು ಪ್ರದರ್ಶನ ಮಾಡಬೇಕು ಅಂತ ನಾವು ಹೇಳಿರ್ತೀವಿ. ಅಷ್ಟು ಪ್ರದರ್ಶನ ಮಾಡಿಕೊಂಡು ಮರಕ್ಕೆ ರೌಂಡ್ ಹೊಡೆದು ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿಕೊಂಡು ಮರಕ್ಕೆ ಕಾಯಿ ಕಟ್ಟಬೇಕಾಗುತ್ತೆ. 9 ವಾರ ಬಂದು 9 ಕಾಯಿ ಕಟ್ಟಬೇಕಾಗುತ್ತೆ ಸರ್.
சரி.
எல்லாரும் தேங்காவை வாங்கிட்டு அம்மனை பார்க்க நின்றுட்டு இருக்காங்க. சரியான கூட்டங்க ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால. அமாவாசை பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்கள்ல இன்னும் பல மடங்கு கூட்டம் வரும்னு சொல்றாங்க. பாப்போம், நம்ம அம்மனை போய் கிட்ட பார்க்கலான்னு தான் இருக்கோம். நம்ம இப்ப காட்டேரி அம்மன் சன்னதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கோங்க. நம்ம கேட்டிருக்கோம் உள்ள போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. எட்டக்கிருந்து பார்க்கவே அப்படியே அம்மன் ஜொலிக்கிறது போல நமக்கு தெரியுது. ரொம்பவே பயங்கரமா இருக்குங்க உள்ள பார்க்க. இவங்க தாங்க நம்ம தேடி வந்த காட்டேரி அம்மன். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள நிறைய பக்தர்களுக்கு வேண்டியதை கொடுக்குற காட்டேரி அம்மன் இவங்க தான். கோயிலுக்கு வர முடியாதவங்க இவங்க கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லது நடக்கும். நமக்காண்டி ஸ்பெஷல் தீபாராதனையும் காட்டினாங்க. நல்ல ஒரு அருமையான தரிசனம் நமக்கு கிடைச்சதுங்க. இவ்வளோ தூரம் போய் நல்ல ஒரு தரிசனம் நமக்கு கிடைச்சது. இதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். பார்ப்போம், அவ்வளோ பக்தர்கள் வேண்டிட்டு போறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. எவ்வளோ பக்தர்கள் என்னென்னமோ வேண்டிட்டு இருக்காங்க, எல்லாமே நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுதான் மிகப்பெரிய அதிசயமாவே இருக்கு. பாருங்க, கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. எவ்வளோ பேர் பாருங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க அங்கெல்லாம். ஐயோ, செம கூட்டம் வந்துட்டே இருக்குங்க. அப்படியே அம்மன் சன்னதியோட கருவறை சுவற்றை சுத்தியும் மக்கள் எல்லாருமே சில்லற காசை வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம சில்லற காசை இது போல அழுத்திக்கிட்டு நம்ம நினைக்கிறத வேண்டணுமா, வேண்டிட்டு நம்ம கையை எடுக்கும் போது சில்லற காசு சுவத்திலே இருந்தால் அது நடக்கணும், அப்படி கீழே விழுந்துட்டு அது நடக்காதுன்னு மக்கள் நம்புறாங்க. அவ்வளவு சில்லற காசை மக்கள் அங்கே வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஒட்டியும் இருக்கு. அப்படியே நம்ம வெளில வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே கண்டிஸ்தி பொம்மைகள், அதுக்கப்புறம் இந்த புகைப்படங்கள் எல்லாமே அங்கே விற்கிது. கயிறு எல்லாமே அங்கே இருக்கு. வாகனங்களுக்கும் வாங்கிக்கலாம், நமக்கும் கையில கட்ட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபமும் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் ஏதோ மைசூர் பாக்குன்னு தான் நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் அது மாவிளக்குன்னு சொன்னாங்க. அங்க உள்ள பெரிய காளி சிலைக்கு எதிரில் தான் மாவிளக்கு எல்லாருமே ஏத்திட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே நான் விசித்திரமான நிறைய வேண்டுதலை பார்த்துட்டேன். எலுமிச்சை பழம் நசுக்கி கண்டிஷ்டி போக்குறது, காயினை ஒட்ட வைக்கிறது, அதுக்கப்புறம் தடை உடைக்கிறதுன்னு சொல்லி அது ஒரு செயல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த கோயிலில் நடக்கிற தடை உடைக்கிற நிகழ்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆனா நீங்க தேங்காய் வச்சு ஏதோ வழிபாடு பண்றீங்க, எதுக்குங்கண்ணா?
இந்த தேங்காய் உடைக்கிறது எதனா மாட்ட மாத்திரம் இருந்தாக்கா தலைவலி, கை கால் நோவு, இடுப்பு நோவு, எதனா யாராவது எதனா பண்ணிட்டு ரோட்டில் போட்டுக்கிறாங்க, அது தாண்டி போயிட்டாக்கா நம்மளுக்கு ஆகுது.
அதெல்லாம் வாங்கினாக்கா இங்கே தடை வடிக்கணும்.
இந்த தேங்காய் அம்மன் கிட்ட படைச்சு எடுத்துட்டு வருவாங்க.
அம்மா கிட்ட படைச்சிட்டு எடுத்து வந்துட்டு கோயிலில் கொடுக்குறாங்க. கொடுக்குறது இங்கே வந்துட்டு இங்கே வாங்கினு நம்ம அடிக்கணும்.
ஓகே, இது என்ன அம்மன்?
இது காளிகாதேவி.
காளிகாதேவி.
காளிகாதேவி. அந்த அம்மா அங்கே இருக்கிறது காட்டேரம்மா. மரத்துக்கு கீழே இருக்கிறது முனேஸ்வரா, ரத்த காளி, 9 பேரும் நவதுர்கர் இருக்கிறாங்க அங்கே மரத்துக்கு கீழே. முன்னாடி வந்தாக்கா கணேசா கோயில் இருக்கும்.
ஓ சரி, செஞ்சு காட்டுங்க.
அங்கே வந்துட்டு அந்த ஃப்ரண்ட்ல வந்தாக்கா அங்கே காட்டேரம்மா ஆடு மேடை எல்லாம் அடிக்கிறது அங்கே இருக்கும் ஃப்ரண்ட்ல அங்கே.
சரி, ஓகே.
ಅಣ್ಣ, ನಿಮ್ಮ ಮನೆ ದೇವ್ರ ಹೆಸರು? ಮುನೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ.
இப்போ அந்த தேங்காய் வச்சு இது பண்றாங்க பாருங்க.
ಭದ್ರಕಾಳಿ, ರಕ್ತಕಾಳಿ, ನರಗುತ್ತಿ, ಜನದಿಷ್ಟಿ, ಕಣ್ಣದಿಷ್ಟಿ, ಚಕ್ರದಿಷ್ಟಿ, ಓಮಾಚಾರ, ಮಾತಾ ಮಂತ್ರ ಪ್ರಯೋಗ, ಮಿಷ್ಟಿ ಕಟ್ಟು, ಈಶ್ವರ ಕಟ್ಟು, ಬ್ರಹ್ಮ ಬೇತಾಳ ಕಟ್ಟು, ಮಶಾನ ಕಟ್ಟು, ತಾಗೇನೆಲ್ಲ వచ్చావా తినే భోజనంలో వచ్చినావా, చూసి వచ్చినావా, కొడుకు వచ్చినావా, తెలిసి వచ్చావా, తెలియక వచ్చావా, అమ్మ కాటేరి కాళకాదేవి.
எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அவர் படைச்சிட்டு இருக்காரு அம்மன் கிட்ட.
தேவி மாதா మంత్రాలు చేస్తున్న
அதை இப்போ வேண்டி இப்போ உடைக்க போறாங்க பாருங்க.
మాయమ్మ చిత్త తండ్రి తండ్రి సర్వగ బ్రహ్మ ఓం నమః శివాయ. சோத்துக்களை
தாண்டி போக சொல்றாங்க, நசுக்கிடுறாங்க.
காளி சிலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டர் இருக்குது. அந்த இடத்துல நம்ம பிரச்சனையை சொன்னால் நம்ம பிரச்சனைக்கான மந்திரம், நம்ம எத்தனை சுற்று சுற்றணும்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு டோக்கனே அங்கே இருக்குது.
இங்கே ஒவ்வொரு இதுக்கும் ரவுண்டுக்கும் ஒரு எண்ணிக்கை இருக்குன்னாங்க. ஓ சரிங்கண்ணா. எப்படி இது இங்கே வந்து இவங்கெல்லாம் அம்மன் கிட்ட போயிட்டு வந்துட்டாங்களா?
ஆமாம், அங்கே உள்ள தர்சனம் முடிஞ்சு காய் வாங்கிட்டு தர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. இங்கே வந்துட்டவங்க என்ன பிரச்சனை காய் கட்டிருக்கீங்க, என்ன பிரச்சனை சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மந்திரம் தரோம்.
ஓ சரி.
அந்த மந்திரம் படிச்சுக்கின்னு காய் கட்ட வேண்டியது இருக்கும். ஒரு ஒரு மந்திரத்துக்கு ஒரு ஒரு சுத்து இருக்கும்.
சுத்து இருக்கும். இது இப்போ என்னதுங்கண்ணா?
இது வந்து வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, வீடு கட்டவே முடியல உங்கள் கையில். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு மந்திரம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு மந்திரம் ஓம் தம் தரண்யே நமஹ. 24 சுத்து 9 வாரம் வந்து 9 காய் கட்டணும்.
24 ஓ சரி.
நீங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளோ யாரான உங்களுக்கு வந்து யாரான சத்ருங்க இருந்தாங்கன்னா சத்ரு நாசம் ஆகிறதுக்கு, அப்புறம் வந்து சத்ரு நாசம் ஆகிறதுக்கு இங்கே தடை உடைப்போம். தடையான்னு சொல்லிட்டு இருப்போம். தடை உடைக்கலாம்.
சரிங்க. இது போல் ஒவ்வொரு இதுக்கும் இருக்குது. இது 108 ரவுண்டு எதுக்கு?
இது வந்து சந்தான பிராப்தி.
ஓகே.
இது வந்து மாட்டா மந்திரா.
அப்படின்னா
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் யாரான பண்ணி வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். அந்த ஏவல் பில்லி சூனியம் உங்களுக்கு வந்து பரிகாரம் ஆகிறதுக்கு அந்த அந்த மந்திரம்.
ஓகே, அது போல் எல்லாத்துக்கும் இருக்கும்.
எல்லாத்துக்குமே இருக்கு. இது வந்து பிஸ்னஸ்க்கு. ஆனால் இது நீங்கள் வந்து யாருக்கான கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் உங்கள் கையில் வரல, அமௌண்ட் வர்றதுக்கு, பிரதி மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அவ்வளோ பிரச்சனைக்கு இங்கே மந்திரம் கிடைக்கும்.
எல்லா பிரச்சனையும் ஓ சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
அடுத்து இந்த கோயிலோட மிக மிக முக்கியமான இடம்னா அது ஆலமரம் தாங்க. 350 வருஷம் பழமையான 2 ஆலமரம் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. மக்கள் எல்லாரும் வேண்டிக்கிட்டு இறுதியாக இந்த இடத்துல தான் வந்து வழிபாடு பண்றாங்க. பாருங்க, எல்லாருமே கையில சிவப்பு தேங்காய் வச்சுட்டு சுத்திட்டு தான் இருக்காங்க. நம்ம அப்படியே ஆலமரத்துக்கு உள்ள போலாங்க. ஆலமரத்துக்கு அடிவாரத்தில் உள்ள ஒரு சன்னதியில இருந்து தான் பக்தர்கள் எல்லாருமே சுத்த ஆரம்பிக்கிறாங்க.
அந்த இடத்துல நமக்கு முனீஸ்வரனும் பயங்கரமான ரத்த காளியும் தனித்தனி சிலையை நமக்கு காட்சி தராங்க. ரத்த காளியை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. சிம்ம வாகனத்துல எருமத்தலையை மிதிச்சுக்கிட்டு அந்த காளி காட்சி தராங்க. முனீஸ்வரன் கத்தியோட இருக்காரு.
காட்டேரி அம்மனுக்கு வெளியே ஒரு சன்னதி இருக்கு. அங்கதான் ஆடு மாடு கோழி எல்லாமே பலி போடுறாங்க.
நமக்கு ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நவதுர்க்கை அம்மன் சன்னதி. அங்கிருந்து தான் அந்த வேண்டுதல் ஆரம்பிக்குது. நம்ம தேங்காவை அம்மன் கிட்ட இருந்து படைச்சிட்டு இங்கிருந்து ஸ்டார்டிங் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு சுத்தா எத்தனை வேண்டுதலோ அதுக்கேற்ற மாதிரி சுற்றி வராங்க. இங்கே நிற்கவே முடியல, அவ்வளோ மக்கள் சுத்திட்டு இருக்காங்க. சுற்றி முடிச்சுட்டு வரும்போது ஒவ்வொரு ரவுண்டுக்கு இங்கே பூ போட்டு போயிடுறாங்க. இங்கதான் நவ துர்க்கைகள் இருக்காங்க உள்ளார. இந்த பெரிய ஆலமரத்தை சுத்த முடியாதவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விழுதா வச்சுட்டு அதுல 108 சுத்து சுத்தி பூ போட்டு வராங்க. பெருசா சுத்துறவங்க நோட்லேயே எத்தனை சுத்து போறோம்னோ அதையும் எழுதிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் மரத்தை வெளில சுத்தி தான் நீங்க பாக்குறீங்க. உள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. மரத்துக்குள்ள எல்லாம் அவுட்டர்ல சுத்தி தேங்காய் கட்டுறதே அவ்வளோ இருக்கு. இப்போ நம்ம மரத்துக்கு கீழே இருக்கோம். அடிப்பகுதி, மரத்தோட அடிப்பகுதி ரெண்டு பிரம்மாண்டமான ஆலமரங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு தேங்காய் தான் கட்டியிருக்காங்க. உள்ளே போக முடியல. ஏதோ இந்த ஆலப்போறான் தமிழன்ல வர அந்த ஃப்ரேம் மாரி இருக்கு. ஃபுல்லா இங்க பாருங்க, கீழே இருந்து மேலே வரையும் வெறும் செவப்பா இருக்கு. அவ்வளோ வேண்டுதல் பண்ணி இங்க பக்தர்களை கட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
இதுதான் நவதுர்க்கைகள் சன்னதி. இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இதே இடத்துல முடிக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் 9 சுத்து, 108, 48, 27ன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க பிரச்சனைக்கு ஏற்றவாறு ஒரு மந்திரமும் இருக்குது. அதை சொல்லிக்கிட்டே தான் எல்லாரும் சுற்றி வராங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னா தொடர்ந்து 9 வாரம் வந்து இது போல் செய்யணுமா. அப்படி தொடர்ந்து வேண்டிட்டு போனால் அது கண்டிப்பாக நடந்தே தீருதுங்கிறது மக்களோட நம்பிக்கை. எத்தனை பேர் சுற்றுறாங்கன்னே தெரியல. பார்த்த முகத்தே பார்க்க முடியல. மக்கள் சுற்றிக்கிட்டே தாங்க இருக்காங்க.
ஓகேண்ணா, thanks. 1 minute. அந்த round numbers. Okay, total எத்தனை ரவுண்ட்னா?
48.
நான் இது எங்கள் பையன் வந்து இது 9வது தாட்டி அவனுக்கு கல்யாணம் ஆகாது இருந்தது.
ஆ ஓ சரிங்க.
இது வந்து போனால் கல்யாணம் ஆகணும்னு சொன்னாங்க.
ஆ
அதேமாரி உடம்பு சரியில்லைன்னா அதுவும் நல்லாகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வேலை ஓணுன்னா அதுக்கும் நல்லாகுதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த கோயிலில் வந்து எல்லாமே நல்லபடியாக ஆகுது. வந்து போனால் 9 தாட்டி வரணும், 108 தாட்டி அந்த மரத்தை சுற்றணும்.
ஆ சுற்றணும் ஒவ்வொரு வாட்டியும்.
ஆமாம் ஆமாம், 108 தாட்டி இந்த மரத்தை சுற்றணும்.
ஒரு வாட்டி வந்தால் 108 வாட்டி நீங்கள் இப்போ சுற்றிட்டீங்க வேண்டுது.
மரத்தை சுற்றியாச்சு.
என்னண்ணா அது தேங்காய் கட்டுறாங்களா?
தேங்காய் கட்டுறாங்க. அதுக்கு
எப்படிலாம் வரணும்? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? தேங்காய் எங்கே வாங்கணும்?
தேங்காய் வந்து உள்ளே பொசிஷனில் நின்று போனால் அங்கே 150 ரூபா கொடுக்கணும்.
ஆ ஆ
வாங்கிட்டு அப்படியே போய் சாமி தரிசனம் பார்க்கணும்.
சாமிக்கிட்ட வேண்டிக்கணும் இந்த தேங்காவோட நம்ம.
சாமி ஆமாம் வேண்டிக்கிட்டு அப்படியே மேலே வந்து அம்மனுடைய இது இருக்குது, அது அதில் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதை பார்த்து கீழே வந்து அந்த காயை ஏற்றிட்டு மரத்தை 108 தாட்டி சுற்றணும்.
சுற்றின பிறகு
அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் போய் செய்து வீட்டுக்கு போகணும்.
இந்த கட்டிட்டு வீட்டுக்கு போயிடணும். அது போல் 9 வாட்டி வரணும், 9 வாரம்.
9 வாரம்
ஓகேண்ணா. உங்கள் பையனுக்காண்டி வந்துட்டு இருக்கீங்க.
வந்து இருக்கிறோம்.
சரி.
எல்லாருக்கும் நல்லபடியாக ஆகுதுன்றாங்க.
ஓ சரிங்க.
வந்து போனால் எல்லாமே நல்லபடியாக ஆகுது.
சரி ஓகே.
ம்.
இந்த கோயிலுக்கு எப்போ எத்தனை வாட்டி வரீங்க?
இது மூணாவது வாட்டி.
3வது வாட்டி. எப்படி இந்த கோயில் தெரியும்?
வேற ஆள் சொன்னாங்க, இது போல் அங்கே போனால் நல்லா ஆகுதுன்ட்டு.
ஆ ஆ நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்க இது வரையும்?
அதுக்கே அப்படியே வந்தோம். நாங்கள் உடம்பு நல்லா இருக்கணும்,
அது நடந்திருக்குங்களா?
பரவாயில்ல.
அதெல்லாம் எல்லாரும் வரீங்க. ஓகே. நீங்கள் வேண்டது நடந்ததுன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம்
ஆமாம்,
ஆ நல்லா சக்தி வாய்ந்த தெய்வமா.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களுக்கு சொல்லுங்க, உங்க நிகழ்வு என்ன நடந்ததுங்க?
நம்ம நினச்சி மனசில், ஆனால் நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும், நடக்குது நம்ம வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடக்கும்.
ஆ சரி,
அப்படி இருந்தால் தான் கரெக்டாகும்.
ரொம்ப நன்றி. கோயில் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த கோவில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் இன்ஸ்டாகிராம் வீடியோஸில் தான் பார்த்தோம்.
ஓ சரி.
நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வந்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்குது, அவங்க என்ன ஒரு ஃபீலிங்கோட குறையோட வந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ஓ
ஸோ எங்களுக்கும் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால நாங்களும் வரலான்னு வந்தோம்.
ஓ
வந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, it's not the changes தெரியுது.
changes தெரியுது.
ஓ
ப்ளஸ் எங்களுக்கு வந்து நம்மளுக்குள்ள ஒரு நிம்மதி அந்த மாதிரி இருக்குது,
ஆ நீங்கள்
பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்குது.
இது உங்களுக்கு எத்தனாவது வீக்கு?
9 வீக்ஸ் வந்து சுற்றணும். இது எங்களோட 6th week.
ஓ மொத்தம் 9 வாரம் வரணும்.
9 வீக்ஸ் வரணும்.
ரவுண்டு எத்தனை ரவுண்டுங்க?
108.
ஆக்சுவலாக எல்லாருக்கும் டிஃபர் ஆகும், ஒரு ஒருத்தவங்களுக்கு வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி.
ஆ ஆ
இப்போ நாங்கள் என்ன நினச்சின்னு வேண்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அவங்க சொல்லுவாங்க.
எப்படி அங்கே சொல்லுவாங்க?
அங்கே ஒரு பிளேஸ்
ஓ ஓ
அதுக்கான மந்திரமும் இருக்கும், அது கொடுப்பாங்க நம்மளுக்கு பேப்பரில், அதை நம்ம சொல்லிக்கிட்டே சுற்றணும்.
ஓ ஓ சரி. ஆ
எப்படின்னா அது அவங்கவுங்களுக்கான வேண்டுதலுக்கு, இப்போ கல்யாணத்துக்கு இருக்கட்டும், அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை இல்லை சொத்து பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன சொல்லி அவங்கக்கிட்ட கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான சாண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரியான ரவுண்டிங் எத்தனை பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க.
ஓ சரி ஓகே, ரொம்ப நன்றி.
9 வீக்ஸுக்கு அப்புறமும் நடக்குது, இல்லை 9 வீக்ஸ்க்குள்ளேயும் நடக்குது. ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே நடக்குது.
ஓ நல்லது நடந்தது. ஓகே, ரொம்ப நன்றி.
நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
Okay, thank you.
Thank you.